தூய தமிழை பேசும்போது உண்டாகும் இன்னல்களும் தீர்வுகளும் என்ற பொருண்மையில் தூய தமிழ் பற்றாளர் ஆஷா களஞ்சியம் இதோ தம்முடைய உரையை இதோ ஆற்ற வருகிறார்.
என் மரபணு மட்டும் தமிழச்சியாக இல்லாமல் இருந்திருந்தால் நான் மரணித்து பிறந்திருப்பேன் மீண்டும் தமிழச்சியாக. எனது தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில்தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில்தான். ஏனுங்க என்னங்க, ஆமாங்க மானுங்க இருக்குதுங்க, வேணுங்களா புடிச்சுக்கோங்க. தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, நம்ம திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க. ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, அது பையன் பாயசம் எடுத்து போடு. அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் 6 நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும். தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது, சாப்பாட்டாலே சுவை கடிப்பாங்கப்பா என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட இந்த கொங்கு மாநகரத்திற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த காரைக்குடி தமிழ்ச்சியின் அன்பு வணக்கங்கள். தூய தமிழ் பேசும்போது உண்டாகும் இன்னல்களும் தீர்வுகளும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இந்த குமுகாயம் புத்தாக்கம் பெற வேண்டுமானால் மாற்றத்தை நம்மிடமிருந்தே கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு நம்ம குடும்ப உறவுகளை கூட தூய தமிழ் அழைக்கிறதுக்கு அவமதிப்பு கொள்கிறோம். அம்மா என்பதை ஆங்கிலத்தில் அழைத்தால் தான் பெருமை என்று பெற்றோர்கள் எண்ணுவது மிகவும் துன்பம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு அரிசியில கல்லு கறந்தாலும் சரி, இல்லை நம்ம உண்ணுகிற உணவுல கலப்படம் தெரிஞ்சாலோ குருதி கொந்தளித்து கேள்வி கேட்கணும்னு தோன்கிற நம்மளுக்கு நம்ம மொழியில பிற மொழி கலந்து பேசுறோம். இது தப்பு, இதை சுட்டி காட்டணும்னு யாருக்கும் தெரியாம போயிடுச்சு. இது தமிழுக்கு பண்ற மிகப்பெரிய தீங்கு அப்படிங்கிறத மறந்துட்டு தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எடுத்துக்காட்டாக இன்றைக்கு ஒரு தேநீர் கடைக்கு சென்று அண்ணா ஒரு குவளை தேநீர் தாருங்கள் என்று கூறினால் அவர் என்னை வேற்றுலக உயிரினமாக பார்க்கிறார். இன்றைக்கு கல்வி கூடங்கள்ல கட்டாயமா ஆங்கிலம் பேசணும்னு சொல்கிற ஆசிரியர்களும் கல்வி நிர்வாகங்களும் மாணவர்கள் தூய தமிழ்ல பேசணும், மாணவர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்கணும்னு ஒரு ஈடுபாடு இருந்தா தூய தமிழ் மீது ஆர்வம் கொண்டு வரும். அப்போ நான் ஒரு சமூகத்திற்கு சென்று ஒரு தேநீர் கடைக்கு சென்று அண்ணா ஒரு குவளை தேநீர் தாருங்கள் அண்ணா என்று கூறினால் அந்த கடைக்காரருக்கு நான் வேற்று உலக உயிரினமாக தெரிய மாட்டேன், உண்மையான தமிழச்சியா மட்டும்தான் தெரியுமா. இன்றைக்கு குமுகாயத்துல நான் தமிழ பேசினா, தூய தமிழ பேசினா என் மேல இரண்டு விதமான பார்வைகள் விழுது. ஒன்று, எப்படி நீங்க இவ்வளவு அழகா தமிழ பேசுறீங்கன்னு வியப்பும், இன்னுமா தமிழ்ல பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒரு இகழ்ச்சியான சிரிப்பும். எனக்கு என்ன ஐயப்பாடுனா, என்னோட தாய்மொழி தமிழ்ல நான் எந்த ஒரு தவறும் இல்லாம தூய தமிழ்ல பேச முயற்சி செய்யறேன். இங்க எங்க இருந்த வியப்பும் இந்த இகழ்ச்சியான சிரிப்பும் வருதுன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு நாள்தோறும் 5 ஆங்கில சொற்களை கற்றுக்கொள் என்று சொல்கிற சான்றோர்கள் தினமும் 5 தமிழ் சொற்களை கற்றுக்கொள் என்று சொன்னால் பிற்காலத்தில் தூய தமிழை பேசுவதில் எந்த ஒரு இன்னல்களும் இருக்காது. ஒருவர் பேசுகின்ற சொற்களை வைத்து இடப்பட்ட காலம் சென்று இன்றைக்கு பேசுகிற மொழியை வைத்து இடம் போடுகிற காலம் வந்து விட்டது. அதிலும் ஆங்கிலம் பேசினா பெருமதிப்பு கூடுது அப்படிங்கிறதுதான் வெளிப்படையான உண்மை. என்றைக்கு ஒருவன் தமிழ் மொழியை விட ஆங்கிலம் உயர்ந்த மொழி என்று நினைக்க ஆரம்பித்து விட்டானோ அன்றைக்கு அவன் ஆங்கிலம் பேசுகின்ற வெளிநாடுகள் மேல ஒரு பற்று ஏற்படுது. அந்த பற்று அவனை எங்க கொண்டு போய் விடுதுன்னா, கட்டாந்தரையில படுத்துக்கிறதா இன்னைக்கு பஞ்சு மெத்தையில படுக்க ஆரம்பிச்சுட்டான். ஆடம்பரம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற சூழலுக்கு இந்த ஆங்கிலம் கொண்டு வந்து விட்டுருச்சு. தமிழ் அப்படி கிடையாது. ஆடம்பரங்களை சொல்லி கொடுக்கும் மொழி ஆங்கிலமாக இருக்கலாம், ஆனால் அன்பை மட்டுமே போதிக்கும் மொழி என் தாய்மொழி தமிழ் மொழி அல்லவா? அப்படிப்பட்ட நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை பிற மொழி கலப்பில்லாமல் தூய தமிழில் பேச முயற்சி செய்வோம். இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற திரைப்படங்களாக இருக்கட்டும், படிக்கின்ற புத்தகங்களாக இருக்கட்டும், கேட்கின்ற இசையாக இருக்கட்டும், தூய தமிழில் இடம்பெறதே இல்லை. தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. என்றைக்கு மக்களிடத்தில் தமிழ் எங்களது அவமதிப்பல்ல, அது எங்களது அடையாளம் என்கிற எண்ணம் தோன்றுகிறதோ அன்றைக்கு தூய தமிழ் பேசுகின்ற குமுகாயம் உருவாகும். இன்றைக்கு என்னதான் தூய தமிழ்ல பேச முடியல, அதுல நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லிட்டே போனாலும் சிக்கல்ங்கிறது இங்க ஒண்ணுமே இல்லை, முயற்சி செய்யல அப்படிங்கறதுதான் வெளிப்படையான உண்மை. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது. முயற்சி செய்து முன்னேறுவோம் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பமைத்த தூய தமிழ் இளைஞர் பாசறை நிறுவனர் தமிழ் மணிகண்டன் அண்ணா அவர்களுக்கு நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.